உண்மையிலேயே மனசார சொல்றேன், யாரு சொல்லி நான் எடுக்கல, என்னுடைய சுய நினைவோடு நான் அதை எடுத்தேன்.
வணக்கம் மக்கள், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, கானா வினோத்தனை வந்து 18 லட்சத்தோட வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் வந்து அவர் விஜய் சேதுபதி சாரோட வந்து ஏன் இந்த பணத்தை எடுத்தேன், உள்ள நடந்த விஷயங்களா என்ன அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னார். விஜய் சேதுபதி சார் என்ன சொல்றாருன்னா, அவ்வளோ அற்புதமான மூமெண்ட்டை வந்து உள்ள கிரியேட் பண்ணியிருக்கீங்க கானா வினோத் சார் அப்படின்னு சொன்ன உடனே கானா வினோத் வந்து அழுக ஆரம்பிச்சார். ரொம்ப அழுது, இது சார் இது வந்து ஆனந்த கண்ணீர் சார் அப்படின்னு சொல்லி, அதாவது மக்களை பார்த்து என்ன சொல்றாருன்னா, மக்களை உங்களுக்கு ரொம்ப நன்றி, இந்த ஸ்டேஜை வந்து உங்கள் காலை நினச்சிக்கிறேன், உண்மையில நீங்கள் வந்து அவ்வளோ ஓட்டு போட்டு என்னை இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வந்திருக்கீங்க மக்களே, ரொம்ப நன்றி மக்களே அப்படின்னு ஸ்டேஜை தொட்டு கும்பிட்றாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 18 லட்சத்தையும் எடுத்துனா அந்த 18 லட்சம் வந்து என் குடும்பத்துக்கு, என் குழந்தைகளுக்கு, எல்லாத்துக்குமே அந்த 18 லட்சம் வந்து என் கஷ்டம் அவ்வளோ கஷ்டம் இருந்துச்சு, அதனால தான் ரொம்ப தேவையாக இருந்துச்சு இந்த 18 லட்சமும், அதனால தான் நான் அதை எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டேன். ஆனால் மக்களை என் மனசார ஒன்றே ஒன்று சொல்கிறேன், யார் சொல்லி நான் அதை கேட்கல, நான் யார் சொல்லி நான் அதை பண்ணவே இல்லை, நானாக தான் என் மனசார அந்த 18 லட்சத்தை எடுத்துகிட்டு வெளியே வந்தேன் மக்களே, யாருமே வந்து பொறுப்பு கிடையாது, நான் தான் என் சுய நினைவோடு நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன் மக்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் சார் ஒய்ஃப் தான் உள்ள வந்திருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவர் திறமைக்கான அங்கீகாரம் நிறைய இடத்துல கிடைச்சதில்ல அப்படின்னு நான் நிறைய இடத்துல வருத்தப்பட்டிருக்கேன், இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இந்த ஸ்டேஜ் வந்து முற்றுப்புள்ளி வச்சிருச்சு, கானா வினோத்துக்கான அங்கீகாரம் கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு அடுத்து ஒரு விஷயம் சொல்றாங்க.
வச்சாச்சு.
அதாவது மனசார சொல்றேன் சார், இது எங்களுக்கு போதும், சத்தியமா சொல்றேன் சார், என் மனசார இந்த பணமும் இந்த வெற்றியும் எங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன் சார், நான் மற்ற எதுவும் நினைக்கல சார் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் ஆடியன்ஸ்லாம் கை தட்டுறாங்க. அதாவது மக்களை டைட்டில் வின் பண்ணக்கூடிய எல்லா தகுதி இருந்தும் கானா வினோத் சார் வெளியே போனது வந்து எல்லாருக்கும் மனசு கொஞ்சம் இதாக தான் இருக்கு. ஆனால் மக்களே அவங்களே இது போதும்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது மக்களே. இதோட இந்த வீடியோ முடியுது மக்களே. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.